ஓம் நமசிவாய. வேளாண்மை சார்ந்த பழமொழிகளும் அதன் விளக்கங்களும். தவளை கத்தினால்தானே மழை. பொதுவாக மழைக்கான அறிகுறிகள் மனிதனை விட மற்ற எல்லா ஜீவராசிகளுக்கும் தெரியும். தவளைகள் மழை வருவதற்கு முன்பே கத்தும். அந்தி ஈசல் பூத்தால் அடைமழைக்கு அச்சாராம். மாலை வேளைகளில் ஈசல்கள் அதிகமாக சுற்றித் திரிந்தால் நீண்ட நேர மழைக்கான அறிகுறியாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். எறும்பு திட்டை ஏறில் பெரும் புயல். எறும்புகள் கூட்டம் கூட்டமாகச் உயரமான இடத்திற்கு வாயில் முட்டையை கவ்விக் கொண்டு சென்றால் கட்டாயம் புயல் வரும் என்று பொருள். மார்கழி மழை மண்ணுக்கு உதவாது. பொதுவாக ஆடியில் விதைத்து தை மாதத்தில் அறுவடைக்கு காத்திருப்பார்கள். எனவே மார்கழி மாதத்தில் பயிர்கள் அறுவடைக்கு தயாராயிருக்கும் என்பதால் அந்த சமயத்தில் தண்ணீர் தேவை இருக்காது. அப்போது மழை பெய்தாலும் பயிர் விளைச்சலை பாதிக்கும். இதன் காரணமாக மார்கழி மழை மண்ணுக்கு உதவாது என்றார்கள் நம் முன்னோர்கள். தை மழை, நெய் மழை. நெய் எவ்வாறு சிறிதளவு ஊற்றினாலே மணம் ருசியும் தரும். அதே போன்று தை மாதத்தில் பெய்யும் சிறிதளவு மழையே என்றாலும் வேளாண்மையை மணக்கவே செய்யும். அகல உழுவதை விட ஆழ உழுவது மேல். விவசாயத்திற்கு நிலத்தை தயார் செய்யும்போது அகலமாக உழுவதை விட ஆழமாக உழுதல் வேண்டும். ஆடிப்பட்டம் தேடி விதை. ஆடி மாதத்தில் விதைத்தால் தை மாதத்தில் அறுவடை செய்யலாம். மேலும் இந்த மாதத்தில் பயிரிட்டால் நல்ல விளைச்சலை கொடுக்கும். இதனால்தான் ஆடிப்பட்டம் தேடி விதை என்கிறார்கள். புத்து கண்டு கிணறு வெட்டு. பண்டைய காலங்களில் கிணறு வெட்டுவதற்கு முன்பு நிலத்தில் உள்ள நீரின் அளவை அறிய கால்நடைகளின் செயல்பாடு, கரையான் புற்று இவற்றை கொண்டு அறிவார்கள். பொதுவாக கரையான்கள் நிலத்தடி நீர் இருக்கும் இடங்களில் தான் புற்று அமைக்கும். எனவேதான் புற்று இருக்கும் இடங்களில் கிணறு வெட்டுவது நல்ல பலனை தரும். விண் பொய்த்தால் மண் பொய்க்கும். வானம் பொய்த்துவிட்டால் நிலத்தில் நீர் இருக்காது. பயிர் விளைச்சலும் இருக்காது. மழை இல்லை என்றால் விவசாயம் பொய்த்துவிடும். மாசிப்பனி மச்சையும் துளைக்கும். மாசி மாதத்தில் பனிப்பொழிவு கடுமையாக இருக்கும். மச்சு வீட்டையும் துளைக்கும். வெள்ளமே ஆனாலும் பள்ளத்தே பயிர் செய். வெள்ளம் வந்தாலும் பள்ளமான இடத்தில் பயிர் செய்தால் பயிருக்கு தேவையான தண்ணீர் கிடைக்கும் என்பதே இதன் பொருள். காணி தேடினும் கரிசல் மண் தேடு. நிலம் வாங்கும்போது சிறிய அளவாகவே இருந்தாலும் கரிசல் மண் உள்ள நிலமாக வாங்க வேண்டும். நீரினை தேக்கி வைக்கும் தன்மை உடையது. விவசாயத்திற்கு ஏற்றது. களரை நம்பிக் கெட்டவனும் இல்லை, மணலை நம்பி வாழ்ந்தவனும் இல்லை. களர் நிலமானது தண்ணீரை தேக்கி பயிர் வளர்ச்சிக்கு உதவும். மணலானது தண்ணீரை வடித்து விடுவதால் வளர்ச்சிக்கு ஏற்றதல்ல. நன்னிலம் கொழுஞ்சி, நடுநிலம் கரந்தை, கடைநிலம் எருக்கு. நல்ல நிலத்தில் கொழுஞ்சியும், நடுத்தர நிலத்தில் கரந்தையும், தரமற்ற நிலத்தில் எருக்கச் செடியும் வளரும். எனவே ஒரு நிலத்தின் தன்மையை அந்நிலத்தில் இருக்கும் தாவரங்களைக் கொண்டு அறிந்து கொள்ளலாம். நீரும் நிலமும் இருந்தாலும் பருவம் பார்த்து பயிர் செய். பயிர் வளர்ச்சிக்கு தேவையான நிலமும் நீரும் ஓரிடத்தில் இருந்தாலும் பருவநிலையை கணக்கில் கொண்டே பயிர் செய்ய வேண்டும். ஆடி 5இல் விதைத்த விதையும் புரட்டாசி 15இல் நட்ட நடவும் பெரியோர்கள் வைத்த தனம். பொதுவாக ஆடி 5ஆம் தேதி விதைத்து புரட்டாசி 15ஆம் தேதி நடவு செய்தல் வேண்டும்.
அவ்வாறு செய்தால் நம் முன்னோர்கள் சேமித்து வைத்த சொத்து போன்று அது நமக்கு பலன் தரும். பாரில் போட்டாலும் பட்டத்தில் போடு. எந்த விதை விதைத்தாலும் பருவமறிந்து பயிர் செய்தல் நல்ல பலன் கிடைக்கும். உழவில்லாத நிலமும் மிளகில்லாத கறியும் வழ வழ. மிளகு சேர்க்காத குழம்பு எப்படி பலனற்றதாகுமோ, அதேபோல் வேளாண் இல்லாத நிலம் பலன் தராது. தேங்கி கெட்டது நிலம், தேங்காமல் கெட்டது குளம். விளை நிலத்தில் நீர் தேங்கினால் பயிர் செழித்து வளராது. அதேபோன்று குளத்தில் தண்ணீர் தேங்காவிடில் பயிர் வளர்ச்சி இருக்காது. ஆற்று வண்டல் தேற்றும் பயிரை. ஆற்று வண்டலானது எப்போதும் வளமானதாக இருப்பதால் அது பயிரின் வளர்ச்சிக்கு உதவும். நிலத்தில் எடுத்த பூண்டு நிலத்தில் மடிய வேண்டும். பசுந்தாள் போன்ற உரப்பயிர்களை வளர்த்து அதனை அந்நிலத்திலே மடக்கி உழுது வளத்தினை அதிகரிக்க செய்ய வேண்டும். கெட்ட நிலத்துக்கு எட்டு வன்னி, வளமில்லாத நிலத்துக்கு வன்னி மரங்களை நட்டு வளர்த்தால் நிலம் வளமாகும். கலக்க விதைத்தால் களஞ்சியம் நிறையும். விதைகளை முறையான இடைவெளி விட்டு விதைத்தால் விளைச்சல் பெருகும். அதன் காரணமாக களஞ்சியம், தானிய கிடங்கு நிறையும். இடைவெளி இல்லாது அடர விதைத்தால் விளைச்சல் பயன் தராது. மாற்றாக வெறும் வைக்கோல் போர் மட்டும் உயரம். காய்ச்சலும் பாய்ச்சலும் வேண்டும். தண்ணீர் பாய்ச்சி நிலம் நன்றாக காய்ந்த பின் மீண்டும் தண்ணீர் விட வேண்டும். கூளம் பரப்பி கோமியம் சேர். கூளம் எனபது சிதைந்த வைக்கோலாகும். அவற்றை பரப்பி வைத்து அதன் மீது கோமியத்தை தெளித்தால் உரம் விரைவில் சத்தானதாக மாறும். கோரையைக் கொல்ல கொள்ளுப்பயிர் விதை. நெல் வயல்களில் வளர்ந்துள்ள களைப்பயிரான கோரைப்புல்லை கொள்ளுப்பயிரினை கொண்டு தடை செய்யலாம். சொத்தைப் போல் விதையை பேண வேண்டும். விவசாயி என்பவன் தன்னுடைய சொத்தை பாதுகாப்பது போல் விதைகளை பாதுகாக்க வேண்டும்.